इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வுக்கு விலக்களிப்போம் என ராகுல் காந்தி உறுதியளித்துள்ளதாக அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ. ராசாவை ஆதரித்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பேருந்து நிலையம் அருகில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். இக்கூட்டத்தில் பேசிய அவர், சமையல் எரிவாயு விலையை ஏற்றிவிட்டு தேர்தல் நேரத்தில் 100 ரூபாய் குறைத்து வடை சுட்டுள்ளதாகவும், மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய நகரங்களுக்கு அகல ரயில் பாதை வழித்தடம் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். பாதம் தாங்கி எடப்பாடி பழனிசாமி மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் என பேசியதாகவும், ஆனால் செங்கல் மட்டுமே இருப்பதாக கூறினால் பழனிசாமிக்கு ஏன் கோபம் வருகிறது என்றும் அவர் விமர்சித்தார்.
2019ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி மதுரைக்கு வந்து நாங்கள் ஒன்றிய அரசு நிதியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கம்மா. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி மதுரை பக்கம் போயிருந்தேன். போகும்போது எனக்கு காட்டுறாங்க, இதாங்க எய்ம்ஸ் மருத்துவமனை அப்படின்னு பெரிய காம்பவுண்ட் எல்லாம் கட்டிட்டாங்க. சரி, இது திறந்து காட்டுங்க என்ன இருக்குன்னு பார்த்தா, வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, என்ன இது வெறும் வெட்ட வெளியா இருக்கு, ஒண்ணுமே இல்லைம்மா, ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு செங்கல். இது அடிக்கல் காட்டிட்டு அது ஒரு பெருமையாக நாங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்துட்டோம். வச்சது ஒரு செங்கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்தேன். இப்ப செங்கலை காணும் தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனை கட்டி முடிக்கிற வரைக்கும் செங்கலை நான் கொடுக்க மாட்டேன், பத்திரமா வச்சுக்கிறேன், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா என்ன கொடுமைன்னா, 19ஆம் ஆண்டுக்கு பிறகு பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் 6 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை ஒன்றிய அரசு கட்டி கொடுத்து மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு பைசா ஒரு ரூபா கூட ஒதுக்கல.